அன்னை தமிழே. அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. நா. காமராசன். பொருள் அறிவோம். என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். சொல்லை கொண்டு விளையாடுவதற்குச் சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே என்று நா. காமராஜன் அவர்கள் இப்பாடலின் மூலம் அன்னை தமிழே என்று தமிழின் பெருமையை அழகுற எடுத்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நன்றி. மிக்க நன்றி தமிழ் ஐயாவே.